திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுக்கு இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் வந்து பேச்சை தொழிலாக வச்சுட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ஏர்னிங் நல்லா இருக்குது, மணி ரொட்டேஷன் பரவாயில்ல, யாருடைய பணமாவது உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் ஆசைப்பட்ட நகைகள் வாங்குவதற்கு நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வாங்குறதுக்கு பண வசதி வேணுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். ஃபர்தராக நீங்கள் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்களோ ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைகிறாள் இல்லையே, நீங்கள் லாபம் அடைவீங்க. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு மேரேஜுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு ஏற்படுவதற்கான மாதம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்க.